மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைந்து ஆட்சி அமைக்கப்படும் என மதுரையில் டாக்டர் சரவணன் பேட்டி. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிச்சாமியின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மருத்துவரணி சார்பில் மதுரை சரவணா மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அதிமுக மருத்துவ அணி இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த இரத்ததான முகாமை அதிமுக மகளிரணி துணைச் செயலாளரும் நடிகையுமான காயத்ரி ரகுராம் துவக்கி வைத்தார். 72 அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இரத்த தானம் வழங்கினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மகளிரணி துணைச் செயலாளர் காயத்ரி ரகுராம் கூறுகையில். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
கழக தொண்டர் அத்தனை பேருக்கு வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், 2026இல் தமிழ்நாட்டு மக்கள் தேர்வு செய்ய போகிற முதலமைச்சர். அதுதான் நான் ஏற்கனவே இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் காயின் பண்ணிட்டோம், 2026 எடப்பாடியார் ஆண்டு அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி பயணத்தை ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறார் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள். முதல் வாக்குறுதியும் கொடுத்துட்டார், அமைதி, வளம், வளர்ச்சி இதை காத்து தமிழகத்தை மீட்டெடுப்பேன் அப்படின்ற முதல் வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறார். அவருடைய 72வது பிறந்த நாளை நாங்கள் இந்த முழு வருடமும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருப்போம். அந்த விட பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்திருந்தோம். நானும் மகளிர் அணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி காயத்ரி ரகுராம் அவர்கள் நாங்கள் எல்லாமே அறுபடை முருகன் விடுதலையும் போய் நாங்கள் தங்கத்தேர் இழுத்தோம். ஐயாவுடைய நலத்திற்காகவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் கிடைக்க வேண்டும் என்று. அந்த வகையில் திருத்தணியில் அக்கா அவர்கள் எங்களோட சேர்ந்து வந்து தங்கத்தேர் இழுத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நேற்று வந்து பொதுவான லயன்ஸ் கிளப் நிகழ்ச்சி கூட இதுக்காக வந்து தொடக்க விழாக்கு வந்திருந்தாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி ரத்த தான முகாம் இன்றைக்கி நடத்த போகிறோம். ஒரு 72 பேர் இன்றைக்கி வந்து ரத்தம் இன்றைக்கி தர்றாங்க. இது வந்து சாமானிய மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கும். இது ஐயாவுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் செய்ய மருத்துவர் அணி சார்பாக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி இப்போ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் தொடங்கி இருக்கிறோம். மதியம் வரைக்கும் இன்றைக்கி தொடர்ச்சியாக நடக்கும்.
பிளட்டு டொனேட் பண்ணுறது
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து பிளட் டொனேஷன் என்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, யாருக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும் அது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஐயா அவர்கள் வந்து அவர் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து கரெக்டாக அப்பதான் பாகிஸ்தான் வார் நடந்தனால நம்ம யாரும் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்ம ஒரு கழக தொண்டர்கள் அனைவருமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஏன்னா இந்த வார்ல எத்தனையோ வீரர்கள் வந்து ரத்தத்தை கொடுத்து அவங்க வந்து நம்மளோட நாட்டை காப்பாற்ற இருக்காங்க. ஸோ நம்ம மக்களாக நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்களோட பிறந்த நாளுக்காக நம்ம மக்களுக்கு திருப்பி ரத்தம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட இது குறிக்கோளாக இருந்தது. ஸோ ரத்தம் வந்து கொடுக்கறதுல எங்களோட ரத்தமே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரத்தமும், புரட்சி தலைவி அம்மாவோட ரத்தமும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களோட ரத்தமும் தான் எங்களோட தொண்டர்கள் மத்தியில எல்லா ரத்தத்தின் ரத்தம் அந்த அளவுக்கு உறவு உள்ளவர்கள் தான் நாங்கள் எல்லாருமே. அந்த அந்த இருக்கும்போது இது சந்தோஷமாக மன மன ஒரு ஒரு என்ன சொல்றது, சந்தோஷமா கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்னு.
இப்போ சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக மக்கள் மத்தியில வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது அவ்வளோ மரியாதை இருக்கு. ஒரு நல்ல மனிதர், அதாவது ஈஸி ஆக்சசபிள். ஒருத்தரை போய் நம்ம போய் பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை கோரிக்கை கொடுக்கணும், நம்ம என்ன விஷயம் இது பண்ணணுமோ, விவசாயிகள்லேருந்து பெண்கள்லேருந்து யாராக இருந்தாலும் ஒரு புகார் கொடுக்கணும், எதாக இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸி ஆக்சசபிள் வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள். அவர்கிட்ட வந்து அவர் முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் தமிழகத்துக்கு ஒரு முழு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விவசாயிகள் முதற்கொண்டு குழந்தைங்கள் முதற்கொண்டு இன்னும் இதுக்கு முன்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. அது திருப்பியும் ஐயா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் வெறும் இந்த 1000 ரூபா கொடுக்கறது மட்டும் இல்லாம அது 1000 ரூபான்றது ஒரு பார்கெனிங் ப்ரைஸாக தான் நான் பார்க்குறேன். நான் பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அதெல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. அம்மா உணவகமா இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ஒரு ஒரு தராதரம் இல்லாத ஒரு விஷயமா அப்படியே குவாலிட்டி இல்லாம அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ அதனால இப்போ ஐயா வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் எந்தெந்த திட்டங்கள்லாம் நிறுத்தப்பட்டிருக்கோ கண்டிப்பா அவர் வந்து மீண்டும் கொண்டு வருவாரு.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.